Hello friends, welcome back to Gold Vel Official channel. First இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன வயசுலேருந்து யாருக்கு தான் பேஷன் இல்லாமல் இருக்குது? எல்லாத்துக்குமே பேஷன் இருக்குது. ஆனால் அந்த பேஷன் வந்து கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அது காலத்தின் கட்டாயத்தின் பேரில் நிறைய பேர் வந்து அந்த பேஷனை ட்ராப் பண்ணிடுவாங்க. அப்படி பேஷனை ட்ராப் பண்ணாமல் சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணால் அது எப்போ வேணாலும் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அஜித்குமார் அவர்கள் மாறியிருக்கார். ஆக்சுவலாக இது வரைக்கும் வந்து சினிமாவில் மட்டும்தான் கொடி கட்டி பறந்துட்டு இருந்தார். இப்போ ரேசிங்கில் எப்படி கொடி கட்டி பறந்தார், அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரியே ஃபார்முலா 1 மற்றும் ஃபார்முலா 2 அதற்கும் இந்த 24 ஹவர் ரேசிங்க்கும் என்ன முக்கியமான வித்தியாசம், அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு இந்த 24 ஹவர் ரேசிங் அப்படிங்கிறது ரீசெண்ட் டைமில், அதாவது 11th ஜனவரி துபாயில் தான் நடந்தது. இது வந்து 24 மணி நேரம் ஓட்டணும். ஆக்சுவலாக இது ஆரம்பிச்சது 11th ஜனவரி மதியம் 1 மணிக்கு ஆரம்பிச்சு துபாயில் கிட்டத்தட்ட 12th ஜனவரி மதியம் 1 மணிக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இதில் கிட்டத்தட்ட 70 டீம்கள் வந்து இந்த ஃபைனல் ரவுண்டுக்கு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக மொத்தம் 3 ரவுண்டு. ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸ் செஷன் நடக்கும், அதன் பிறகு குவாலிஃபைங் ரவுண்ட், அதன் பிறகு மெயின் ரவுண்ட். ஆக்சுவலாக இப்போ அந்த 11th ஜனவரி நடந்தது தான் ஃபைனல் ரவுண்ட். ஆக்சுவலாக இதில் வந்து என்ன ரூல்ஸ்னா, 70 டீம் வந்து பங்கேற்றாலும் எந்த கார் வந்து ஏதோ ஒரு இடத்துல கிராஷ் ஆச்சுன்னா அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக இந்த 24 ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஜித்துடைய டீம் வந்து 568 முறை வந்து அந்த லேப்பை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக லேப்பை நீங்கள் நினைக்கிற மாதிரி சர்க்கிள் மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எந்த காரை வந்து நீங்கள் அப்ரூவல் வாங்குறீங்களோ அந்த காரை தான் வந்து நீங்கள் 24 ஹவர்ஸ் ஓட்டணும். அதே மாதிரியே டயர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மினிமம் வந்து 2 மெக்கானிக் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரியே ஏதாவது இன்ஜின் ஃபெயிலியர் வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா மொத்தம் 4 மெக்கானிக் மட்டும்தான் அதில் யூஸ் பண்ண முடியும். அதுதான் ஒரு முக்கியமான பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரியே இதில் வந்து பெட்ரோல் வந்து ஊற்றுறதுக்கு பிட் ஸ்டாப் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஆக்சுவலாக இந்த பிட் ஸ்டாப்பில் போயிட்டு 60 செகண்ட் மட்டும் தான் நீங்கள் பெட்ரோலே ஊற்றுறதுக்கு அலோட் கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கு மேலே ஊற்றணும்னு நினச்சுன்னா நீங்கள் வந்து பாயிண்ட் அப்படியே ட்ராப் ஆகும். ஆக்சுவலாக கடைசியில் லேப் கம்ப்ளீட் பண்ணும்போது நீங்கள் வந்து எத்தனை லேப் ஓட்டி இருக்கீங்க இன்டூ 0.75 மல்டிபிள் பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் யார் வந்து பாயிண்ட்ஸ் லீடில் வர்றாங்களோ அவர்கள் தான் வின்னர் அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க. ஆக்சுவலாக இதில் மொத்தம் 4 கேட்டகரி இருக்குது. ஆக்சுவலாக GT3, GT4, GTX, 991 category. ஆக்சுவலாக இதில் அஜித்குமார் ரேசிங் அவர்கள் மொத்தம் 2 கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து இந்த GT4 அந்த கேட்டகரியில் வந்து அஜித்குமார் அவர்கள் மட்டும்தான் பங்கேற்றாரு. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான கேட்டகரினா 991 கேட்டகரி. இதில் மொத்தம் 4 டிரைவர்கள் பங்கேற்றிருக்காங்க. அதில் அஜித்குமார் டீம், அதே மாதிரியே ஃபேவின் டூப்ளெக்ஸ், கேமரான் மெக்லிட், அதே மாதிரியே டெட்ரி, இந்த மாதிரி 4 ரேசர்கள் பங்கேற்றிருக்காங்க. இதில் இருக்க எல்லாருமே அதிகமாக 24 ஹவர் ரேசிங்கில் முக்கியமாக பங்கேற்றிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் 24 hour racing, 12 hour racing இந்த மாதிரி பல்வேறு கேட்டகரி ஜனவரியில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட செப்டம்பர் வரைக்கும் போகும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஆனால் இந்தியாவின் சார்பில் யாருமே அதிகமாக பங்கேற்றது கிடையாது. முதன் முறையாக அஜித்குமார் அவர்கள் தான் பங்கேற்றிருக்காரு. ஆக்சுவலாக இந்தியாவில் ஃபார்முலா ரேஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா நரேன் கார்த்திகேயனுக்கு தவிர எனக்கு தெரிஞ்சு வேறு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிரபலம் இல்லாமல் தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்தியாவில் கிரிக்கெட் மட்டும்தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதன் பிறகு இப்போ அஜித்குமார் அவர்கள் வெற்றி பெற்றதன் காரணமாக தான் அப்படியே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கு. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா இந்த GT4 category அதில் அஜித்குமார் அவர்கள் மட்டும்தான் பங்கேற்றாரு. அதே மாதிரியே இவர் வந்து பிராக்டிஸ் எடுக்கும்போது கார் ஆக்சிடென்ட் ஆச்சு. அதில் எதிர்பாராத விதமாக இவர் வந்து தப்பிச்சிட்டார். அதன் பிறகு இவர் வந்து கார் ரேஸ்ல பங்கேற்றது இந்தியா ஃபுல்லா என்ன உலகம் ஃபுல்லா ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அதே மாதிரியே இந்த ரேஸ் முடிஞ்சோடையும் இவர் வந்து இந்த 991 கேட்டகரியில் மூன்றாவது இடம் பிடிச்சாரு. அதே மாதிரியே இந்த GT4 கேட்டகரியில் வந்து இவர் பங்கேற்றங்காட்டி ஸ்பிரிட் ஆஃப் the racer அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அவார்டு கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகுச்சு அப்படின்னா அதன் பிறகு அவர்கள் பங்கேற்ற மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து பங்கேற்று ரொம்ப சிறப்பான முறையில் செயல்பட்ட காரணத்தினால அவர் வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான அவார்டு கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அஜித்துக்கு கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவரை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி கார் ரேஸ் அப்படிங்கிறது இன்னும் மீண்டும் இந்தியாவில் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிவாக தான் இருக்க போகுது. அதே மாதிரியே எங்களுக்கு இன்னொரு டவுட் வந்திருக்கலாம், இந்த 24 ஹவர்ஸ் ஓட்ட போகிறோம், மொத்தம் 4 டிரைவர் எப்படி வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் தொடர்ந்து ஓட்டணும். அதாவது பகலில் இரவுல 24 மணி நேரம் தொடர்ந்து ஓட்டிட்டு இருக்கும்போது டிரைவர் வந்து ஒருத்தங்க வந்து 6 மணி நேரம் ஓட்டினா தான் 4 டிரைவருக்கு 24 ஹவர்ஸ் வரும். இவர்கள் 6 மணி நேரம் தொடர்ந்து ஓட்ட மாட்டாங்க. அவர்கள் வந்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணிக்குவாங்க. நீங்கள் வந்து 1 மணி நேரம் ஓட்டுங்க, நீங்கள் 1 மணி நேரம் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி ஆல்ட்ரேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு சில பேர் வந்து பகலில் ரொம்ப சூப்பராக ஓட்டுவாங்க, ஒரு சில பேர் நைட் ரொம்ப சூப்பராக ஓட்டுவாங்க. அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து பிளான் பண்ணி அவங்க ஸ்ட்ராட்டஜி வழி பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து நைட் நல்லா ஓட்டுறீங்கன்னா நீங்கள் வந்து நைட் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி முன்னாடியே வந்து ஸ்ட்ராட்டஜியை கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நைட் ஓட்டும் போது ஸ்ட்ரீட் லைட்டும் எரியும், அதே மாதிரியே காரில் இருக்கிற லைட்டும் எரியும். அப்படிங்கிறப்போ 2 லைட்டை வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப சூப்பராக ஓட்டுவாங்க நைட்டில் தான், அந்த டிரைவரை தான் யூஸ் பண்ணிக்குவாங்க. அதை மாதிரி தான் அந்த அஜித்குமார் ரேசிங் டீம் வந்து பங்கேற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்கலாம், அஜித்குமாருக்கு எப்படி கார்ல இன்ட்ரெஸ்ட் வரும், எப்போ வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா 2025 தான் முதல் முறையாக பங்கேற்கிறான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. ஏன் அப்படின்னா 2002 அவருக்கு கார் ரேஸ்ல ரொம்ப ரொம்ப ஈடுபாடு இருந்துச்சு. அதனால அவர் இந்தியாவில் ஒரு முக்கியமான ரேஸ் வந்து அவரில் ஈடுபட்டார். ஆக்சுவலா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபார்முலா மாருதி இந்தியா சாம்பியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான லீக்ல அவர் பங்கேற்றார். அதில் வந்து ஜஸ்ட் ஒரு இடம் மிஸ் ஆகி 4வது இடம் பிடிச்சார். அதில் அவருக்கு வந்து பிரான்ஸ் மெடல் கிடைக்கல, சுருக்கமாக சொல்ல போனால். ஆக்சுவலாக அதன் பிறகு அவர் மனம் தளராமல் இன்னொரு முக்கியமான ரேஸில் பங்கேற்றார். ஆக்சுவலாக 2003 இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஏசியா BMW அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சாம்பியன்ஷிப் நடந்தது. அதில் வந்து அவர் 12வது இடம் பிடிச்சார். அதன் பிறகு அவர் வந்து அதிகமான ஈடுபாடு வந்து கார் ரேஸில் காட்டல. அவர் வந்து சினிமாக்குள்ள உள்ள வந்து தலை தூக்கி ஆரம்பிச்சார். அதன் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு கிட்டத்தட்ட 6 வருஷம் கழிச்சு 2010 மறுபடியும் வந்து கார் ரேஸ்க்குள்ளே போனார். ஆக்சுவலாக 2010 ஃபார்முலா 2 சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதில் வந்து பங்கேற்றாரு. பட் அவர் வந்து சக்ஸஸ் ஆகலை. அதில் வந்து ஒரு பிரேக் ஃபெயிலியர் இஷ்யூ காரணமாக அது வந்து பாதிலேயே வந்து ட்ராப் ஆயிட்டார். அதன் பிறகு கிட்டத்தட்ட 15 வருஷம் கழிச்சு 2010 இருந்து இப்போ 2025 ஆச்சு. 2025 இப்போ மீண்டும் வந்து இந்த கார் ரேஸ்ல ஈடுபட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அதுதான் எல்லாத்து மனசுலையும் எப்படிப்பா ஒரு சினிமாவில் தான் வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்டாக இருக்காரு, இவர் எப்படி வந்து கார் ரேஸ் மூலமாக வந்து ஸ்போர்ட்ஸில் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாத்து மனசுலையும் ரொம்ப இடம் பெற்றிருக்காரு. அதுதான் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வந்திருக்கலாம். ஆக்சுவலாக அவர் வந்து 568 லேப் வந்து கம்ப்ளீட் பண்ணாரு. அவர் வந்து ஒரு லேப் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் ஓட்டணும். அந்த மாதிரி 568 முறை வந்து அவங்க டீம் வந்து ஓட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த போட்டியில் இந்தியாவின் சார்பில் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கமிட்டியும் இந்த அஜித்குமார் ரேசிங்காக ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவருடைய லோகோ வந்து அவர் ஹெல்மெட்ல பதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய ஆசை கிட்டத்தட்ட 15 to 20 வருஷமா நம்மளும் கார் ரேஸில் வந்து ஒரு நாள் போகணும் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், 20 வயசாச்சு, 30 வயசாச்சு, அதனால் நம்ம பேஷனில் ஜெயிக்க முடியாது, சின்ன பசங்கெல்லாம் 15 வயசு 20 வயசுல ஜெயிக்கிறாங்க அப்படின்னு ஒரு நமக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆனால் அதை எல்லாமே நம்ம மனசுக்குள்ள வாங்கிக்காம அதெல்லாம் தூக்கி போட்டு நம்மளும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான உதாரணமாக அஜித்குமார் அவர்கள் இருக்கிறாரு. அதே மாதிரியே நமக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, KFC owner அவர் வந்து லைஃப்ல எப்போ தெரியுமா சக்ஸஸ் ஆனாரு? கிட்டத்தட்ட 65 வயசுல தான் சக்ஸஸ் ஆனார். அதனால சக்ஸஸ் அப்படிங்கிறது ஏஜ் வந்து ஒரு லிமிட்டே கிடையாது. அதனால அதெல்லாம் தூக்கி போட்டு நம்ம முயற்சி அப்படிங்கிறத நம்மளால ஒரு முயல் வேகத்தில் ஓட முடியலனாலும் ஆமை வேகத்தில் ஓடினா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.